Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம செயினில் தாலி அணியும் பெண்கள், மஞ்சக்கயிற்றில் தாலி அணியும் பெண்கள் கவனத்திற்கு எக்காரணம் கொண்டும் இந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். பெண்கள் தாலி கயிற்றை இப்படி அணிந்தால் தீராத வறுமை, தரித்திரம் ஏற்படும். மேலும் தாலி கயிற்றில் போடக்கூடாத பொருட்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். திருமண பந்தம் அப்படின்னாலே அந்த திருமண பந்தத்தில் கணவன் மனைவி உறவை இணைக்கும் பாலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த தாலி. அந்த அளவுக்கு இந்த தாலி அப்படின்றது மிகவும் புனிதமானது. அப்பேற்பட்ட இந்த தாலி அணியும் பெண்கள் செய்யக்கூடாத தவறுகள் இருக்கின்றது. நிறைய பேர் கவனக்குறைவால் பல தவறுகளை இந்த தாலி அணியும் முறையில் செய்கின்றார்கள். அப்படி செய்யும் பொழுது அது உங்கள் கணவனின் முன்னேற்றத்தையும் தடுக்கும், நமது வீட்டின் முன்னேற்றத்தையும் தடுக்கும். அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாலியை எல்லா பெண்களுமே அந்த செயினில் அணியிறது கிடையாது. சில பேர் செயினில் போட்டுக்கிருவாங்க, சில பேர் அந்த மஞ்சள் கயிறிலேயே தாலியை அணிந்து கொள்வார்கள். சாஸ்திரப்படி அந்த மஞ்சள் கயிறில் அணியும் பெண்களும் இருக்கின்றார்கள். அவங்களுக்கு செயின் போட வசதி இருந்தாலும் அந்த மஞ்சள் கயிறில் அணிவது அவர்களுக்கு ஒரு திருப்தி. அதனால் நிறைய பேர் மஞ்சள் கயிறில் அணிவார்கள். இந்த மஞ்சள் கயிறை நீங்கள் அணியும் பொழுது நீங்கள் அதில் அந்த எண்ணெய் பிசுக்கு அழுக்கோடு தயவு செய்து அணியக்கூடாது. அந்த மாதிரி உங்கள் மாங்கல்யத்தை இந்த அழுக்கான மஞ்சள் கயிறில் அணிவதன் மூலம் உங்கள் வீட்டில் அது தரித்திரத்தை தான் கொடுக்கும். அதனால் இந்த மஞ்சள் கயிறில் தாலி அணியும் பெண்கள் அந்த மஞ்சள் கயிற்றுல வியர்வை, எண்ணெய் பிசுக்கு இதெல்லாம் சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம்ம குளிக்கும் பொழுது அந்த மஞ்சள் கயிறில் ஷாம்பு அல்லது சோப்பு ஏதாவது போட்டு அதை கையாலேயே அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு நம்ம மஞ்சள் பூசினாலே அந்த மாங்கல்யம் மங்களகரமாக அந்த தாலிக்கயிறு மஞ்சள் நிறத்தில் இருக்கும். ஒரு சிலர் அந்த மஞ்சள் கயிறு அணிந்தாலும் மஞ்சள் பூச மாட்டாங்க, அதை சுத்தப்படுத்த மாட்டாங்க. அப்படியே அந்த வியர்வை எண்ணெய் பிசுக்கோடு அது மஞ்சள் கலரே மாறி வேறு நிறத்தில் இருக்கும். அந்த மாதிரி அணிவது துரதிருஷ்டத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் மஞ்சள் கயிறில் தாலி அணியும் பெண்கள் எப்பொழுதுமே நம்ம குளிக்கும் பொழுது அந்த கயித்தை நம்ம அதை கலட்டாமல் கழுத்திலேயே அப்படியே சோப்பு போட்டு அந்த கயித்தை சுத்தம் செய்து மஞ்சள் பூசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இது உங்கள் கணவனின் ஆயுளை அதிகரிக்க செய்யும். நிச்சயமாக தாலி கயிற்றில் மஞ்சள் பூசி குளிப்பது தான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த செயினில் நிறைய பேர் தாலி அணிவாங்க. ஆனால் சிலர் வந்து அதில் மஞ்சள் கொஞ்சமாவது அந்த மஞ்சள் கயிறு வந்து சேர்த்து அந்த செயினில் வந்து போட்டிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அந்த தாலி செயினில் அப்படியே வெறும் தங்கம் மட்டும்தான் இருக்கும். அந்த தாலி வந்து அதிலே அப்படியே அட்டாச் ஆகி இருக்கும். நீங்கள் முடிந்த வரைக்கும் அந்த மாதிரி செயினில் போட்டிருப்பவங்களும் அந்த மஞ்சள் கயிறு கொஞ்சமாச்சும் அந்த மாங்கல்யத்தில் இருக்குமாறு நீங்கள் வந்து பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா அது வந்து ஒரு புனிதம் நிறைந்த அந்த மாங்கல்யத்தில் அந்த மஞ்சள் கயிறு வந்து இருப்பது அப்படின்றது ஒரு ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இதையும் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் இந்த தாலி கயிறு அணியும் பெண்கள் என்ன செய்வாங்க, ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஊக்கு அந்த மாதிரி சேஃப்டி பின் அப்படின்னு சொல்லுவோம், அதையெல்லாம் வந்து வரிசையாக மாட்டி வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு மங்களகரமான மாங்கல்யம். அதை வந்து நம்ம வந்து அதில் வந்து சேஃப்டி பின்லாம் மாட்டி வைக்கிறது அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்கள் கணவரின் முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் தடை செய்யும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இரும்பினால் ஆன எந்த பொருட்களையும் நம்ம வந்து தாலி கயிற்றோடு சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த இரும்பு அப்படின்றது சனி பகவானின் பார்வை பெற்ற ஒரு உலோகம். இது வந்து உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலை கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் தாலிச்சரட்டில் இந்த ஊக்கு அதை வந்து போட்டு நீங்கள் வந்து போட்டிருந்தா அது மேலும் உங்களுக்கு பின்னடைவை கொடுக்கும். பல பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து சனி பார்வையை கூட ஏற்படுத்திவிடும். அதனால் தயவு செய்து அந்த சேஃப்டி பின்னை நீங்கள் உங்கள் மாங்கல்ய சரட்டில் வந்து போட்டுக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. மேலும் இந்த மஞ்சள் கயிறு அணியும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கயிறு அழுக்காயிருச்சு அப்படின்னா 2 மாதத்திற்கு ஒரு முறை, 3 மாதத்திற்கு ஒரு முறை அப்படின்னு மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஓயாமல் நம்ம வந்து அடிக்கடி தாலிக்கயிறை வந்து மாற்றக்கூடாது. அதனால தான் அதை வந்து நம்ம குளிக்கும் பொழுது சுத்தம் செய்து மஞ்சள் தேய்த்தாலே அது வந்து மங்களகரமாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி நம்ம வந்து அந்த மஞ்சள் கயிற்றில் அழுக்கு இருந்தாலோ அல்லது அடிக்கடி மாற்றினாலோ அந்த வறுமை வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் நம்ம சொன்ன முறைப்படி அதை வந்து சுத்தம் செய்து மஞ்சள் தேய்த்து கொள்ளுங்கள். நீங்கள் அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் வந்து உங்களுக்கு இருக்காது. பெண்கள் வந்து அந்த தாலிக்கயிறு அந்த மங்கி விட்டாலோ அல்லது அந்த மாங்கல்யம் ஏதாவது கயிறு பிரிந்து விட்டாலோ நீங்கள் வந்து வருடத்திற்கு ஒரு முறை அல்லது ஒரு 6 மாதத்திற்கு ஒரு முறை வந்து மாற்றிக்கொள்ளலாம். மாங்கல்யத்தை மாற்றும் பெண்கள் காலையிலேயே மாற்றி விடுவது நல்லது. மாலை அந்த ராகு கால நேரம் யமகண்ட காலத்தில் வந்து மாற்றக்கூடாது. அந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் ஒரு ஓரமாக அமர்ந்து கிழக்கு நோக்கி நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம் அல்லது வீட்டிலேயே மாற்றிக்கொள்ளலாம். மாங்கல்யம் மாற்றும் பொழுது அடுத்தவர்கள் யாரும் அருகில் இல்லாமல் இருப்பது நல்லது. அதே போல் இந்த மாங்கல்யம் வந்து நீங்கள் திங்கள், செவ்வாய், வியாழக்கிழமை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம மாங்கல்யத்தை கவனமோடு நம்ம வந்து போட்டுக்கொண்டால் நம் தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் கணவருக்கும் அந்த தீர்க்க ஆயுள் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம்.
அதனால் பெண்கள் வந்து நம்ம சொன்ன முறைப்படி அந்த ஊக்கு இதெல்லாம் வந்து போடுறது, இந்த மாதிரி அழுக்கு கயிற்றை வந்து போட்டுக்கொள்வது, இந்த மாதிரி இருப்பதால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அந்த வறுமை, தரித்திரம் இதெல்லாம் ஏற்படும். உங்கள் கணவரின் அந்த வருமானத்தையும் அது வந்து கண்டிப்பாக பாதிக்கும். இதையெல்லாம் பெண்கள் நினைவில் கொண்டு நீங்கள் இந்த தவறுகளை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போல் நம்ம சொன்ன மாதிரி அடிக்கடி தாலி கயிறை மாற்றிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.